Hi friends, welcome to our channel. கருஞ்சீரகத்தோட வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டை வச்சு இந்த நேச்சுரல் ஹேர் டையை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நொடியில் உங்கள் நரைமுடிகள்லாம் மறைஞ்சி நல்ல கருமையாக மாறிடும். இதை இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் வெள்ளை முடிகள் எப்போல்லாம் தெரியுதோ அப்ளை பண்ணி விட்டுட்டாலே போதும், கம்ப்ளீட்டாக வந்து மறைஞ்சி நல்ல கருமையாக மாறிடும். உடனே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண வேண்டியதும் இருக்காது. இதை நீங்கள் கண்டினியூவாக அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது இந்த ஹேர் டை ஆயில் உங்கள் வேர்க்கால்களை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுனால முடி வந்து நல்ல பெர்மனெண்ட்டாக கருமையாக மாறும். நரைமுடிகள் வராமலும் கண்ட்ரோல் பண்ணும். ஹேர் க்ரோத்லேயும் இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ், 5 நிமிஷத்துலேயே இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி ரெடி பண்ணலான்னு வீடியோவில் பார்த்துடலாம். நம்ம கிச்சனில் எப்போவுமே இருக்கக்கூடிய இந்த முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா கடுகு. கடுகு வந்து நம்ம முடியை நல்ல கருகருன்னு மாற்றும், நரைமுடிகள் வராமலும் ஸ்டாப் பண்ணும். ஹேர் க்ரோத்லேயும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். வளர்கிற முடியும் நல்ல கருமையாக வளர்கிறதோட முடிக்கு நல்ல ஷைனிங்கான டெக்ஸ்சரும் இருக்கும். 2 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு வந்து சின்ன சைஸில் இருக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை பெரிய பெரிய கடுகு இருக்கும் இல்லைங்களா, அதுவுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம சேர்க்க போகிற இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சியா சீட்ஸ். சியா விதைகளும் சப்ஜா விதைகளும் பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். பட் நம்ம இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எடுத்துக்க போகிறது சியா சீட்ஸ். இந்த சீட்ஸ் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சியா விதைகள் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் ஆகும். ரெகுலராக வந்து ஒரு 1 வீக் குடிச்சிட்டு வந்தாலே, ஊற வச்சு ஒரு 10-15 நிமிஷம் நம்ம தண்ணியில் ஊற வச்சுட்டு வெது வெதுப்பாக 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு வெறும் வயிற்றுல காலையில் குடிச்சிட்டு வாங்க. 1 வீக்லேயே சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். நல்ல அந்த உடல் எடை குறையிறது நீங்களே ஃபீல் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. சியா சீட்ஸில் இருக்கக்கூடிய அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாமே முடியோட வளர்ச்சியை வந்து ப்ரொமோட் பண்ணுறதோட முடி நல்லா ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக வளரவும், இது ஹேரை நல்லா ஸ்மூத்தாக ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்குமே ஹெல்ப் ஆகும். முடி ட்ரை ஆகாமல் நல்ல சாஃப்டான டெக்ஸ்சரோட மெயின்டைன் ஆகும். இது ஒரு ஸ்பூன் சியா சீட்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக நம்ம எடுத்துக்க போகிற இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது கருஞ்சீரகம். முடியோட கருமையை தக்க வச்சுக்கிறதுக்கும் நிறைய முடிகளை வந்து நல்ல படிப்படியாக பெர்மனெண்ட்டாக கருமையை மாற்றக்கூடிய ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட் தான் இந்த கருஞ்சீரகம். பிளாக் சீட்ஸ், கலோஞ்சி சீடுன்னு சொல்லுவோம். கருஞ்சீரகமும் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மூணுமே யூஸ் பண்ணி நம்ம இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நான் இதுக்கு ஒரு இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கிறேன். இரும்பு கடாய் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் அடி கனமாக இருக்கிற மாதிரி ஒரு வெசல் யூஸ் பண்ணி இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்ல பாத்திரம் வந்து ஈரம் இல்லாத மாதிரி ட்ரையாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நல்லா காய்ஞ்ச அந்த கடாயில் வந்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த 3 இன்க்ரீடியண்ட்டும் சேர்த்து வறுத்துக்கலாம்.
முதல்ல நம்ம கருஞ்சீரகமை மட்டும் தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா கருஞ்சீரகம் வந்து ஒரு 1-2 நிமிஷம் வறுப்படும் போது நல்ல ஸ்மெல் வரும். அதுலேருந்து ஒரு எண்ணெய் பிசு பிசுப்பும் வெளிவரும். ஸோ கருஞ்சீரகம் நல்லா அந்த வாசனை வரும் 1-2 நிமிஷம் நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது. அதுக்கப்புறமா நம்ம கடுகையும் சியா சீட்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா எந்த ஃபார்மில் நம்ம யூஸ் பண்ணாலும் ரொம்ப நல்லது. ஹேர் டை ஆயிலாக சரி, ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் ஹேர் சீரமாக தண்ணியில் போட்டு காய்ச்சி ஒரு ஹேர் சீரம் மாதிரி முடியில் ஸ்ப்ரே பண்ணிட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. பர்மனெண்ட்டாகவே முடியை நல்லா கருகருன்னு மாற்றும். இது வந்து முடியோட வேர்களில் இந்த பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறதுனால முடி உதிர்வு இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். ரொம்ப சொட்டையாக அதிகமாக முடி கொட்டி போய் முடி வளர்ச்சி இல்லைனாலுமே அந்த இடத்துலையும் நல்ல முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியது. ஸ்கேல்ப்பை நல்ல ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு கருஞ்சீரகம் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ கருஞ்சீரகம் ஓரளவு 2 நிமிஷம் வறுத்து எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கடுகையும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு சேர்த்துட்டு ஜஸ்ட் மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் சியா சீட்ஸையும் சேர்த்துக்கிறேன். சியா சீட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் மளிகை கடைகள்லாம் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். கடுகு சேர்த்தோன்னே உங்களுக்கு நல்ல படப்படன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ வந்து ஸ்டவ்வை மீடியம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட கலர் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கருப்பாக மாறும். இந்த 3 இன்க்ரீடியண்ட்டும் நல்லா கருகருன்னு மாறும். கருஞ்சீரகம் ஆல்ரெடி நமக்கு கருமையாகவே இருக்கிறதுனால பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியாது. பட் கடுகு இந்த சியா சீட்ஸோட நிறம் வந்து கம்ப்ளீட்டாக பிளாக்காக சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது அது நல்லா பிடிக்கும். இந்த ஹேர் டை ஆயிலை பொறுத்தவரையும் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு உடனே வாஷ் பண்ணணுன்ட்டு இல்லை. நீங்கள் ஒரு நாளோ 2 நாளைக்கு அப்புறம் கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். இது நல்லா வறுப்பட்டு எந்த அளவுக்கு கருப்பாக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கடுகுலேருந்து நல்ல ஒரு எண்ணெய் பிசு பிசுப்பு வெளிவரும். இந்த ஆயில் கண்டென்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்கள். பார்க்குறதுக்கு இது வறுப்பட்ட இன்க்ரீடியன்ட் ட்ரையாகவே இருக்காது, ஆயில் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து மஸ்டர்ட் சீட்லேருந்து வெளிவரக்கூடிய இந்த ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக இந்த அளவுக்கு வந்து நல்லா பிளாக்காக மாறி வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடுறேன். ஆறுன பிறகு ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் இது கம்ப்ளீட்டாக நல்லா கூல்டவுன் ஆகிடுச்சு. இதை வந்து நான் அப்படியே மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் கூட நர நரன்ட்டு இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அரைச்ச பிறகு லைட்டாக கொரகொரப்பாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். ஒரு டீ ஃபில்டரோ இல்லை டபுள் லேயர் ஃபில்டர் இருந்துச்சுன்னா அதில் வந்து இதை போட்டு நல்லா சலிச்சு எடுத்து கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இதை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
இது அப்படியே மிக்ஸி ஜாரோடு ஒட்டிடும். ஏன்னா அதில் சியா சீட்ஸு, மஸ்டர்ட் சீடு, அதாவது கடுகுலேருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கிறதுனால இந்த பவுடரே வந்து இந்த அளவுக்கு ஸ்டிக்கியாக இருக்கும். இந்த பவுடர் பாருங்கள், கொஞ்சமாக கையில் எடுத்து காமிக்கிறேன். இதில் எந்த எண்ணெயும் சேர்க்காமலே இந்த அளவுக்கு நல்லா ஒட்டிக்கும். அதனால் நீங்கள் அதிகமாக எண்ணெய் சேர்க்க வேண்டியதே இல்லை. கொஞ்சம் ஆயில் மிக்ஸ் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கிட்டாலே போதும். நல்லா வந்து உங்கள் கிரே ஹேர்லாம் கவர் ஆகி இது கருமையாக நல்லா பிடிச்சிரும். அரைச்ச இந்த பவுடரை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃபைன் பவுடராக அரைப்பட்டிருக்கு. அதனால் நான் சலிச்சிக்கல, டேரெக்டாக வந்து நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த பிளாக் ஹேர் டை பவுடரை நம்ம ரெடி பண்ணி வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவையானப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுலேருந்து நான் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாக இந்த ஹேர் டை பவுடரை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் விளக்கெண்ணெய், ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கேஸ்டர் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே விட்டுடுங்க. நல்லா இந்த எண்ணெய்லாம் பவுடரில் ஊறி நல்லா திக்காக பிளாக்காக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா வந்து உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஹேர் டை ஆயிலை இன்றைக்கி அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே இல்லை 2 நாள் கழித்து கூட நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது, கோல்டும் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம கோல்ட் ஆகிற மாதிரி எந்த விதமான இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணலை. ஸோ நம்ம இன்றைக்கி அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த நாள் ஹேர் வாஷ் பண்ணணும்னு நினச்சாலுமே நமக்கு குளிர்ச்சி ஆகாமல் இருக்கும். ஹேரில் போட்டுட்டு, அதாவது இது ஆயிலி ஹேராக இருந்தாலும் போடலாம், பட் ரொம்ப எண்ணெயாக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால் ட்ரை ஹேரில் போட்டுட்டு கூட நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இன்னும் நல்லா வந்து முடியில் ஒட்டிடும். ட்ரை ஆன பிறகு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண வேண்டியதே இல்லை. இப்போ நான் தண்ணி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பவுடர் கூட வாஷ் அவுட் ஆகாது. இது ஹேரோட நல்லா பிளெண்ட் ஆகிடும், அப்படியே ஒட்டிடும். ஸோ நீங்கள் வந்து ஹேர் டை போட்ட மாதிரியும் தெரியாது, கை வச்சாலும் ஒட்டாது. ட்ரை ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஹேரில் வந்து கை வச்சு டச் பண்ணால் கூட இந்த பவுடர்லாம் ஒட்டாமல் அப்படியே உங்கள் முடியோட பிளெண்ட் ஆகிடும். ரெகுலராக உங்கள் முடியில் எண்ணெய் தடவுன மாதிரி தான் இருக்கும். நல்லாவே நரைமுடிகள் வெளியிலேயே தெரியாது, அந்த அளவுக்கு கவர் ஆகிடும். அடுத்து எப்போ நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணுறீங்களோ அது வரையும் இருக்கும். ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணும்போது இந்த கலர் போக தான் செய்யும். பட் ரெகுலராக அப்ளை பண்ணும்போது ஸ்கேல்பில் நல்லா அப்சர்வ் ஆக ஆக இந்த இன்க்ரீடியன்ஸோட தன்மை வந்து நல்லா ரியாக்ட் ஆகும். இளநரை இருக்கவங்க இல்லை இப்போ தான் முடி நரைமுடிகள் கொஞ்சமாக இருக்குன்றவங்களுக்கெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் நரைமுடிகள்லாம் கம்ப்ளீட்டாக நல்ல நிரந்தரமாகவே கருமையாக மாறிடும். எந்த கெமிக்கலும் இல்லாமல் எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ், ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இல்லாமல் குளிர்ச்சி ஆகாமல் இந்த மாதிரி ஹேர் டை ஆயிலை நீங்கள் தேவைப்படுறப்ப ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.